Hi friends, welcome to Pratikas Passion. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பராக ஒரு கிளிப்பு எப்படி தயார் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பார்த்துடலாம் வாங்க. ஒரு க்யூட்டான கிளிப்பிங் கலர் எப்படி பண்ணுறதுனா பார்க்க போகிறோம். அண்ட் இதுக்கு தேவை வந்து ஒரு பர்ஸ். இது வந்து இதுக்குள்ளே இருக்கிற திங்ஸ் தான் நமக்கு தேவை. அண்ட் இது வந்து ரப்பர் பேண்ட்ஸ், நமக்கு ஒரு ரப்பர் பேண்ட் போதும். அண்ட் இது ஒரு கிளிப். ஓகே, இது பின் இந்த முன் பக்கமாக தான் நம்ம குத்த போகிறோம். அண்ட் வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து இப்போ இதில் இருக்கிற ஒரு பேப்பரை நான் எடுத்து வச்சுக்க போகிறேன்.
குடு குடு, நான் எடுத்து வைக்கிறேன். குடுப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்லா ஒட்டுற பேப்பர். என்னால் இது கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா இதோட இதெல்லாம் கம்லாம் பார்க்க, அதனால நான் பண்ணிட்டேன். இப்போ இப்போ வந்து இப்போ வந்து நம்மளோட ஜிப்பை நம்ம வந்து மூ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை நம்ம எப் என்ன இப்படி மடிச்சு வச்சுக்க போகிறோம். இதுக்கு நமக்கு சிசர் இதெல்லாம் தேவையே இல்லை. இதை நம்ம easy ya செஞ்சிடலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஈஸி தான். ஸோ வந்து உங்களுக்கு ரெட் கலர் பிடிக்கணும், ரெட் கலர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய ரப்பர் பேண்ட் அப்படிங்கிறதுனால நான் இந்த பெருசாக எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். பொடிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு
கீழே வை.
அழகாக சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதுதான் பின். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம் இந்த மாதிரி நல்லா முன் சுருக்கம் இருக்கிறது தான் முன் பக்கம். அண்ட் இந்த மாதிரி இருக்கிறது பின் பக்கம். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மேலே கீழெல்லாம் பிரிட்ஜு மாதிரி சுருங்கி சுருங்கி இருக்கிறது எல்லாமே பின் பக்கம். திறந்துட்டு இந்த பக்கமாக போடாமல் இப்படி திருப்பி பின்னாடி பக்கம்ல உங்களுக்கு சொல்லி இந்த மாதிரி பின்னாடி பக்கம்ல வந்து கிளிப்பாக. இப்போ இதை நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு கிளிப்பையும் நம்ம போட்டு வச்சாச்சு.
ம், இப்போ மண்டையில் மாட்டி காட்டு.
நான் மண்டையில மாற்ற போகிறேன்.
குடு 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 குடு, நான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நான் இப்போ வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக செஞ்சுட்டேன். க்யூட்டாக செஞ்சுட்டேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்கிட்டு உன்னோட அந்த கிளிப்பை மட்டும் காட்டு பார்ப்போம். இங்கே.
Thank you friends. இந்த கிளிப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.